மக்களே, நாங்கள் நலம். நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? மக்களே, ஒருத்தர்கிட்ட பணம் அதிகமாக இருந்தால் மற்றவங்க என்ன சொல்வாங்க தெரியுமா? அவங்க நல்லா இருக்காங்க. பணம் இல்லாட்டி அவங்க நல்லா இல்லை. அது உண்மை இல்லை மக்களே. கை ரேகையிலோ கண்விழி ரேகையிலோ பணத்திலோ குணத்திலோ செயலிலோ இன்னும் எத்தனையோ சொல்லலாம். ஒருத்தரை மாதிரி இன்னொருத்தர் இருக்கவே முடியாது. அதுதான் இயற்கை. யார் எவ்வளவு சுமக்க முடியுமோ அந்த சுமையைத்தான் கடவுள் எல்லாருக்குமே கொடுப்பான். பணத்தை ஒருத்தருக்கு அள்ளி கொடுப்பான், அதற்கு இரட்டிப்பாக வியாதிகளையும் அள்ளி கொடுப்பான். பணமில்லாத ஒருத்தருக்கு வியாதியை லேசாக்கி விடுவான். அதுதான் இயற்கை. சிலருக்கு பணமே இருக்காது, தேவைகளுக்கு கூட பணமே இருக்காது, வறுமையில் இருப்பார்கள். ஆனால் வேறு ஏதாவது ஒன்றை கடவுள் அவர்களுக்கு அதிகமாக கொடுத்திருப்பார். சிலருக்கு பணம் அதிகமாக இருக்கும், பணத்தால் சகலத்தையும் வாங்குவார்கள். ஆனால் உயிரை மட்டும் விலைக்கு வாங்க முடியாது. அடுத்தவருக்காக நாம் அழுகலாம், ஆனால் அடுத்தவருக்கு பசிச்சால் நாம் சாப்பிட முடியாது. பணம் பத்தும் செய்யும் என்பார்கள், இருக்கலாம். ஆனால் பதினொன்றாக ஏதாவது ஒன்றை அவர்கள் இழக்க நேரிடும். பணத்தோடு தான் பணம் சேருது. எத்தனை நாளைக்கு? கொஞ்ச நாளைக்கு.
எதுவுமே நிரந்தரமில்லை. அவர்களைப் போல் நாம் வாழவில்லையே என்று ஏங்காதீர்கள். அவர்கள் வாழ்க்கை நமக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்தாதீர்கள். ஒருத்தரைப் போல் ஒருத்தர் வாழ முடியாது. ஒருத்தரைப் போல் ஒருத்தர் இருக்க முடியாது. அவர்கள் தாய் தந்தை வேறு, நம் தாய் தந்தை வேறு. ஒரே தாய் தந்தை வயிற்றில் பிறந்தால் கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும், ஒவ்வொரு செயல் இருக்கும். அதுதான் இயற்கை. முப்பது வருடத்துக்கு மேல் நன்றாக வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடத்துக்கு மேல் தாழ்ந்தோரும் இல்லை. பௌர்ணமியும் வரும், அமாவாசையும் வரும், மூன்றாம் பிறையும் வரும். விடிந்தால் சூரியனும் உதிக்கும். அதுதான் வாழ்க்கை. பணம், புகழ் எதுவுமே நிரந்தரமில்லை. நமக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். நமக்கு என்ன வேண்டும்? மன நிம்மதி வேணும். ஒரு மனிதனுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் போதும். அதற்கு மேல் எது இருந்தாலும் அது அவனுக்கு ஆகாது. இளம் கன்று பயமறியாது என்பார்கள். கையில் பணம் இருக்கும் பொழுது போடுமே ஒரு ஆட்டம். அந்த ஆட்டம் குறிப்பிட்ட வருடத்திற்குள் நின்றுவிட்டால் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. அது எவ்வளவு பெரிய அழுத்தம் தெரியுமா? ஆனால் பணம் இல்லாதவர்களுக்கு ஆண்டவன் அதற்கு தகுந்தால் போல் எல்லாவற்றையுமே சிறிதாக்கி விடுவான். கஷ்டங்களை சொல்ல வருகிறேன். எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் அதை லேசாக்கி விடுவான். ஏனென்றால் அவனுக்கு செலவழிக்க பணம் இல்லை.
இது இயற்கை தான் மக்களே. நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தா நமக்கு எல்லாமே ஈஸியாக அமையும். நம்ம எண்ணங்கள் நல்லா இல்லைன்னா சிரமந்தான். பணம் இருந்தால் மட்டும் பத்தாது, நல்ல எண்ணங்களும் கூடவே இருக்கணும். அப்பத்தான் நிம்மதியான வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கும். ஏழை மக்களே, நமக்கு பணம் இல்லையே என்று கவலைப்படாதீர்கள். ஏதாவது ஒரு வகையில் ஆண்டவன் வழியை மாற்றி அமைத்து கொடுப்பான். மக்களே, நமக்கு கிடைத்த வாழ்க்கையை நினைத்து சந்தோஷப்படுங்கள். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. நமக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க? கண்ணதாசன் பாட்டு எழுதினார், உனக்கும் கீழே எத்தனையோ பேர், அவர்களை பார்த்து உன் வாழ்க்கை பெரியது என்று திருப்திப்பட்டுக்கொள் என்று. இருப்பதை கொண்டு நாம் எல்லோருமே சிறப்புடன் வாழ்வோம் மக்களே. நான் சொல்றது சரியா?